இந்த முத்திரைக்கு சின் முத்திரை. அஞ்சு விரல்ல சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல், இந்த மூணை விட்டுறணும். இந்த விரல் இந்த பெருவிரல்ல அந்த கீழே ரேகை இருக்குது பாருங்க, அதுல போய் சேரணும். சின்முத்திரை இந்த அஞ்சு விரல்ல இது கடவுளை குறிப்பது, இது உயிரை குறிப்பது. பெருவிரல் கடவுளை குறிப்பது, ஆள்காட்டி விரல் உயிரை குறிப்பது, நடுவிரல் ஆணவத்தை குறிப்பது, மோதிர அணியக்கூடிய விரல் கன்மத்தை குறிப்பது, இந்த கடைசி சுண்டு விரல் மாயை குறிப்பது. எனவே இந்த உயிர் ஆணவம், கன்மம், மாயையோடு தொடர்புடையதாக இருக்கிறது. இந்த உயிர் மும்மலங்களாகிய அறியாமையை விட்டு நீங்கி இறைவனுடைய திருவடியை சேர்ந்தால் பேரின்பம் என்பதை சின்முத்திரையில ஆலவர் செல்வன் கூறினார். அதை ஒரு பாடலால ஆனைக்கா புராணத்துல கச்சியப்ப முனிவர் காட்டுகிறார். மும்மலம் வேறுபட்டு ஒழிய மொய்த்து உயிர் அம்மலர் தாழ் நிழல் அடங்கும் உண்மையை கைமலர் காட்சியில் கதுவ நல்கிய செம்மலை அலது உளம் சிந்தியாது அரோ.